Welcome boss, I mean the new boss. Thank you.
விசாரணைக்கு நேரில் ஆஜராகாமல் தலைமறைவாக உள்ள பப்ஜி மதன்.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா. டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். டேய் தலைவா.
ஆஜராகாமல் தலைமறைவாக உள்ள பப்ஜி மதன் சவால் விடுக்கும் வகையில் பேசியுள்ளார்.
என்னது இதுவும் பிரேக் தான்டா. பாயிங்க.
காவல்துறையினர் உத்தரவிட்டிருந்தனர். இந்நிலையில் விசாரணைக்கு ஆஜராகாமல் மதன் தலைமறைவாகியுள்ளார்.
எப்படி ஸ்டெப் போறான் பாத்தியா? இப்ப காட்டுறா மான் கராத்தே.
ஏய், மான் கராத்தே என்ன தெரியுமாடா உங்களுக்கு? ஆபத்து வரும்போது மான் பிச்சின்னு ஓடுமே, அப்படி பிச்சின்னு ஓடுதானே மான் கராத்தே. இப்ப பாருங்கடா.
மான் கராத்தேவா?
பொழியும் வகையிலேயே பப்ஜி மதனின் பேச்சு இருந்தது.
இதெல்லாம் எனக்கு தெரியாம ப்ரோ நான் இப்படி இருப்பேன். ஏன் ப்ரோ நீ யோசி. இது ப்ரோ, இதுக்கெல்லாம் நான் வந்து இப்படி போயிட்டுனா நான் மதனே கிடையாது. அப்புறம் எதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ்? அப்புறம் எதுக்கு எனக்கு இந்தியாவிலே ஹையஸ்ட் சூப்பர் சாட் சேனல், இந்தியாவிலே ஹையஸ்ட்
உன் பாட்டுக்கு நீ பாட்டுக்கு ஓடுறா, ஓலு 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 ஓத்தாண்டா ஓலு உலகமாக ஓலு இப்படி எல்லாம் பண்ணி
ரெவன்யூ சேனல், இந்தியாவிலே ஹையஸ்ட் ஒரே நாள்ல லைவ் எடுத்த சேனல் எல்லாம் என்ன?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
It's difficult தல. What ever it is, அது நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், ஏத்துக்கணும். எது இது நமக்கு நடந்துடக்கூடாது, இது நமக்கு நடந்துடக்கூடாது, இது நமக்கு நடந்துடக்கூடாது அப்படின்னா அங்க தப்பு பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம நடக்கட்டும், பாத்துக்கலாம்.
யோ டெலக்ஸ், சிங்கத்தோட குகையில காலை வச்சுட்ட, சிறுத்தையோட வாய்க்குள்ள வரல விட்டு புட்ட, புலியோட வாழ திருகி திருகி விளாடுற.
யூடியூபர் பப்ஜி மதனின் மனைவி, தந்தை ஆகிய இருவரை சென்னை அழைத்து வந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
அயோக்கிய ராஸ்கல், நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
நெருங்கிட்டாயில, நெருங்கிட்டாயில. வெட்டலாம் வெட்டலாம், வாயை தவிர எல்லாத்தையும் வெட்டுக்கடா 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 வெட்டுக்கடா. இனிமேல என்னால ஓட முடியாதா? நோக்கமலை வெட்டி கூறு போட்டு ஒட்டு புள்ளியாட்ட கொண்டு கொடுக்கடா.
என்ன நேரம் ஓடுறாங்க? அப்ப நான் இல்லையா? அட பாவியலா!
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பாசுடா.